மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, உடன்பிறப்பு என்கிற சொல்லின் உயிர் வடிவமாய் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிற மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கனத்த இதயத்தோடு இன்று காலை கொண்டு வந்திருக்கிற இந்த தீர்மானத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வரவேற்று ஆதரிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இந்தியாவில் இருக்கிற 20 கோடி இஸ்லாமியர்களுடைய கண்ணீரை மாத்திரமல்ல, இந்தியா என்கிற பன்மைத்தன்மை நிறைந்த தேசத்தை நேசிக்கிற அத்தனை ஆளுமைகளின் கண்ணீரையும் ஒரு சேர மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் மொழிபெயர்த்திருக்கிறார். கம்பீரமாக எழுந்து நின்று இந்த மக்களின் நலன்களுக்காக 110 விதியிலே அவர் அறிவிப்புகளை சொல்லுகிற அந்த முகம் மலர்ந்த காட்சியை கண்டு நான் வியந்திருக்கிறேன். இன்று அவரது உரை கண்ணீரின் மொழிபெயர்ப்பாக அமைந்திருக்கிறது. மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, அண்ணல் காந்தியடிகள் நாடு சுதந்திரம் அடைந்த ஓராண்டுக்குள்ளாகவே மத அடிப்படைவாத கும்பலால் படுகொலை செய்யப்பட்ட போது தேசத்தின் நலனை நேசித்த உழைக்கும் மக்கள், இந்திய மக்கள் இந்த மண்ணிலே எவ்வாறு நடுநடுங்கி போனார்களோ, மனம் கலங்கி நின்றார்களோ, 1992 ஒரு வரலாற்றின் சாட்சியாக இருந்த பாபர் மசூதி இடித்து தரைமட்டமாக்கப்பட்ட போது எவ்வாறு இந்த மண்ணின் பூர்வகுடிகள் அதிர்ந்து கலங்கி நின்றார்களோ, அதை போல ஏப்ரல் 2, 2025 நேற்று நள்ளிரவிலே கொண்டு வரப்பட்ட நிறைவேற்றப்பட்டிருக்கிற இந்த மசோதா நமக்கான நம்பிக்கைகளை நொறுக்கி இருக்கிறது. இது மதவாத பாசிச கும்பலின் வரம்பற்ற தாக்குதல் என நாடாளுமன்றத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட மரியாதைக்குரிய விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் எழுச்சி தமிழர் முனைவர் அண்ணன் திருமா அவர்களும் கூட வேதனையோடு கோபத்தோடு பதிவு செய்ததை இந்த மன்றத்திலே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஏற்கனவே வக்பு தொடர்பாக நாம் ஏராளமாக பேசியிருக்கிறோம். ஆனால் ஒரு வரலாற்றின் தேவை கருதி இரண்டு செய்திகளை மாத்திரம் இந்த மாமன்றத்திலே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். சிறுபான்மை மக்களை சீண்டுவதும் அவ்வாறு சீண்டப்படுவதால் வீதிக்கு வந்து எதிர்வினையாற்றுகிற சிறுபான்மை மக்களின் போராட்டங்களை காரணம் காட்டி பெரும்பான்மை மக்களை அவர்களுக்கு எதிராக தூண்டுவதும் தான் பாசிசத்தின் இலக்கணமாக இருக்கிறது என்பதை இங்கே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். சிறுபான்மை மக்களை சீண்டுவது, அதையே காரணம் காட்டி பெரும்பான்மை மக்களை அவர்களுக்கு எதிராக தூண்டுவது என்கிற இந்த பாசிச அரசு இன்று நாம் பயன்படுத்திக் கொண்டிருக்கிற தேர்தல் முறையை அடிப்படையாக கொண்டுதான் அதிகாரத்தை பெற்றிருக்கிறது. ஜெர்மனியின் மிக மோசமான சர்வாதிகாரியாக லட்சக்கணக்கான யூதர்களை கொன்று குவித்த ஹிட்லர் படை வழியாக அதிகாரத்தை பெற்றவன் அல்ல. இன்று இந்தியாவிலே நாம் பயின்று கொண்டிருக்கிற FPTP electoral system நீங்கள் எல்லோரையும் விட அதிகமாக அறிவீர்கள் அது குறித்து. ஆகவே இந்த தேர்தல் முறைதான் பாசிச சக்திகளை அதிகாரத்திற்குள் கொண்டு வருகிறது. ஆகவே இவற்றை எதிர்க்கிறோம், இவற்றுக்கு எதிராக நீதிமன்றத்திற்கு செல்வோம் என்கிற திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய அறிவிப்பை நெஞ்சார வரவேற்கிற அதே தருணத்தில் இந்த தேர்தல் முறை தொடர்பான ஒரு மறுவிவாதத்தை தமிழகத்திலே இருந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களே நீங்கள் தான் தொடங்க முடியும். ஹிட்லருடைய எழுச்சிக்கும் வீழ்ச்சிக்கும் பிறகு உலகின் பல நாடுகள் விகிதாச்சார தேர்தல் முறையை நோக்கி நகர்ந்து விட்டன. தமிழகத்திலே 1967 அறிஞர் அண்ணா அவர்கள் விகிதாச்சார தேர்தல் முறை குறித்து தனது தெளிவான கருத்துரை முன்வைத்தார். மாண்புமை சமத்துவ தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தொடர்ந்து விகிதாச்சார தேர்தல் முறை குறித்து பேசியிருக்கிறார்.
இல்ல, இந்த அறிவிப்புக்கு ரிலேட்டடா அதிகாலையில 2 மணிக்கு சட்டத்தை நிறைவேற்றத
ஆகவே ஒரு நிரந்தர தீர்வை நோக்கி இந்தியாவிற்கு ஒரு திசை வழி வெளிச்சத்தை தரக்கூடிய இடத்தில் மாண்புமை தமிழக முதல்வர் இருக்கிறார் என்கிற நம்பிக்கையை வெளிப்படுத்தி மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிற இந்த தீர்மானம் இஸ்லாமியர்களுக்கானது மாத்திரமல்ல, இந்தியாவை நேசிக்கிற ஒட்டுமொத்த இந்தியாவின் குரல் என்பதை சொல்லி வரவேற்று அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு உறுப்பினர் GK மணி.